உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் அது.
SIR தேர்தல் கமிஷனர் வந்து நாளைக்கு வந்து கணக்கெடுக்க போகிறாங்க.
அதைத்தான் பீகார் மாநிலத்தில் செஞ்சாங்க.
மக்களை தமிழ்நாடு பூரா வீடு வீடாக வருவாங்க.
இப்போ மற்ற மாநிலங்கள் செய்வதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க.
பதிமூணு ஆவணங்கள் ரெடியாக்கி வச்சிருக்கேன் என்று அவல நிலைக்கு மக்களை தள்ளுகிறார்கள்.
பீகார்ல இதை செஞ்சப்போ தொடக்கத்திலேயே தமிழ்நாட்டிலிருந்து முதல் இருக்கக்கூடிய திரு ராஜீவ்காந்தி அவர்கள்
பீகாரில் வந்து இதே கணக்கெடுப்பு பண்ணி முஸ்லீம்களோட ஓட்டெல்லாம் வந்து லிஸ்ட்லேருந்து தூக்கிட்டாங்க. இதுக்கு ஹைகோர்ட்டு வரைக்கும் கேஸு போய் பீகார் மாதிரி தமிழ்நாட்டுக்கும் வந்து சிக்கலை உண்டாக்குறது பிஜேபி அரசு.
தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறார். நான் உறுதியாக சொல்றேன், பாஜக எப்படிப்பட்ட சதி செயலை செய்தாலும் அவங்களால தமிழ்நாட்டில் எதுவும் செய்ய முடியாது.
இதற்கு தமிழ்நாடு அரசு சிஎம் அவர்கள் ரெண்டாம் தேதி நேற்று வந்து அனைத்து
தேர்தல் ஆணையம் அதற்குரிய பதிலை சொல்லலை, உரிய விளக்கத்தையும் சொல்லலை. பீகார் மாதிரியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்றும் சில மாநிலங்களையும் செய்ய நினைக்கிறாங்க. அதை தடுத்து நிறுத்தத்தான் நாம் அனைத்து கட்சி கூட்டத்தை நேற்றைக்கு கூட்டி தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். நாம் நடத்தின கூட்டத்துக்கு கூட
முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து கணக்கெடுப்பு தொடங்கல். அதை இதில் வந்து சிறப்பு கணக்கெடுப்புங்கிறது வந்து அரசியல் சட்டத்திற்கே வந்து செல்லாதது என்று கி வீரமணி, கமலஹாசன் எல்லாம் பேசியுள்ளார்கள். நேற்று சிஎம் மு க ஸ்டாலின் தலைமையில் ஹோட்டலில் ஒரு ஹாலில் மீட்டிங் போட்டு தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளார்கள். மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லாலும் இது அரசியல் சாசன சட்டத்துக்கு SIR சட்ட திருத்தத்தை ஓட்டுக்கு பறிக்கிற செயலாகும். இது முஸ்லிம்களுக்கு பெரு ஆபத்தாக அமையும். பிஜேபிக்கு முஸ்லிம்ஸ்கள் ஓட்டு போடாத காரணத்தினால் தேர்தல் கமிஷனர்களை வச்சு இவங்க வந்து இதை வந்து ஓட்டு லிஸ்ட்லேருந்து முஸ்லீம்களுக்கு எதிர் எடுக்கிறதுக்கு இங்கே முயற்சி செய்கிறார்கள். தமிழ்நாட்டில் பிஜேபி அரசுக்கு ஓட்டு வராத காரணத்தினால் முஸ்லீம்களுக்கு சிக்கலை உண்டாக்குகிறார்கள். இது நீடி போராட்டம் என்று ஜவஹரிலுள்ள முஸ்லீம் லீக் தலைவர்கள் எல்லாம் பேசி உள்ளார்கள்.
பட்டியலில் நாம் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய தமிழ்நாடு தேர்தலை அடிப்படையாக வச்சு வாக்காளர் பட்டியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய SIR என்ற ஒரு திட்டத்தை
இதே நிலைமை பீகாரில் SIR மக்களோட ஓட்டு கணக்கெடுப்பு எடுத்து முஸ்லீம்ஸுகளோட ஓட்டெல்லாம் லிஸ்ட்லேருந்து தூக்கியிருக்காங்க.
அவர்கள் மையப்படுத்தி சீராய்வு என்ற பெயரில் ஒரு தீய செயலை, சதி செயலை
இப்போ வந்து பீகாரில் உள்ளவங்க போகிறார்கள் பொழைக்கிறதுக்காக வேண்டி பெங்களூரு, மும்பை, சென்னைக்கு, கல்கத்தா என்று ஷிஃப்ட்டு போயிருப்பார்கள்.
தேர்தல் ஆணையம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறது.
குடும்பத்தில் வந்து இடைவெளி இருக்கும், பிரிஞ்சிருப்பார்கள். அவங்க எலெக்ஷனுக்காக வேண்டி வந்து எலெக்ஷனுக்காக வேண்டி ஊருக்கு, சொந்த ஊருக்கு வந்து ஓட்டு வந்து ரோட்டில் ரிஸ்ட் இல்லாமல் நீங்கள் வந்து ஓட்டு போடவில்லை அது என்று ஆவணங்கள் காட்டவில்லை என்று நிறையா பேரோட ஓட்டை எல்லாம் லிஸ்ட்லேருந்து எடுத்து இருக்கிறது. ரூலிங் பார்ட்டி பிஜேபி கட்சி வந்து தேர்தல் கமிஷனருடைய இன்ஃப்ளூயன்ஸில் அவங்களுடைய மண்டைய தலைவி அவங்க சப்போர்ட்டில் வந்து இதே வந்து மிஷினில் கள்ள ஓட்டு போட்டுன்னு ராகுல் காந்தியும் கடுமையாக எச்சரித்தார். இந்த SIR சட்ட திருத்தத்துக்கும் ராகுல் காந்தி கடுமையாக எச்சரிக்கிறார். மக்களே, விழிப்புணர்வாக இருங்கள். ஓட்டு உரிமை நம் உரிமை. நம்ம ஓட்டு உரிமைக்கு நம்மளுக்கு வந்து போராடணும். ஆதார் கார்டு இருக்கிறவங்களுக்கு ஓட்டு இருக்கிறது. முன்னாடிலாம் ஓட்டு போட்டிருக்கோம், பதிமூணு ஆவணங்கள். இது வந்து வந்து மக்கள் குடியிருப்பு குடியுரிமை சட்டத்தை கொண்டு வரத்துக்காக வேண்டி முயற்சி செய்கிறார்கள். வந்து வந்து அந்த காலத்தில் பாட்டன் பூர்வீகம், அந்த பார் பாட்டன் அந்த சர்டிஃபிகேட்டு கூட, பூட்டன் சர்டிஃபிகேட்டு கூடு என்று பூட்டன் பாட்டன் சர்டிஃபிகேட்டுக்கு நாங்கள் எங்கே போகிறது? அது வந்து கோர்ட்டில் ஒரு ஜட்ஜியே சொல்லியிருக்கிறார், எங்களுக்கே வந்து இதே மாதிரி அந்த காலத்தோட பூர்வீக சர்டிஃபிகேட்டு கிடையாது, நீங்கள் என்ன எப்படி சொல்லுகிறீர்கள்? வந்து இது வந்து அமித்ஷா மோடி தலைமையில் இந்த வந்து சரியான மக்களுக்கு அளவு அவ்வளவு அளவு தருகிறார்கள். மக்களுக்கு விழிப்புணர்வோடு மைனாரிட்டியான கிறிஸ்டின் முஸ்லீம்ஸுகளுடைய வாக்கு உரிமையும் சொந்த மண்ணில் இருக்க கூடாத இருக்கிறதுக்கு அவங்க வந்து சிஏ சட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு பேர் அழிவை உண்டாக்குறார்கள், முயற்சி செய்கிறார்கள். ஓட்டு உரிமை SIR சட்டத்துக்கு ஒருபோதும் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும் எதிர்ப்பு தெரிவிக்கணும். SIR சட்டத்துக்கு கொண்டு வரக்கூடாது.